நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரவு நேரத்துல நீங்க ரொம்ப நிம்மதியா தூங்குற நேரத்துல திடீர்னு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல, அதாவது ரெண்டு மணில இருந்து அஞ்சு மணிக்குள்ள முழிப்பு வருது அப்படின்னா அது சாதாரணமான விஷயம் இல்ல, கவனிக்கப்பட வேண்டிய நேரம். ரெண்டு மணில இருந்து அஞ்சு மணிக்குள்ள ரெகுலராகவே முழிப்பு வந்துட்டு இருக்கு, இல்ல வாரத்துல ரெண்டு மூணு முறையாவது இந்த டைம்ல முழிச்சுக்கிறீங்க அப்படின்னா பிரபஞ்சம் உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வருதுன்னு அர்த்தம். அது என்னெல்லாம் அப்படிங்கிறத ஃபுல் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே அது தெரியும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பராக இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இரவு நேரத்துல நம்ம உடம்புல என்னதான் நடக்குது, மனசும் மூளையும் என்னவெல்லாம் யோசிக்குது, இந்த பிரபஞ்சம் உடலுக்கும் என்ன சம்பந்தம் தான் இருக்கு, இது மாதிரியான பத்து விஷயங்களை ஃபர்ஸ்ட் நாம தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம் என்னன்னா, இரவு நம்ம தூங்கும் போதுதான் நம்ம உடம்புக்கு தேவையான சக்தி நமக்கு கிடைக்குது. அதாவது நம்ம உடம்புக்கு சார்ஜ் ஏத்துற மாதிரின்னு சொல்லலாம். ரெண்டாவது விஷயம், இரவு நேரத்துல தான் நம்மளோட கான்சியஸ் மைண்டு ரெஸ்ட் எடுக்குது. மூன்றாவது விஷயம், நம்ம தூங்கும் போது தான் நம்மளோட சப்கான்சியஸ் நம்மளோட கம்யூனிகேட் பண்றதுக்கு ட்ரை பண்ணும். அதாவது நம்ம ஆழ் மனது நம்ம எண்ணங்களோட தொடர்பு கொள்ளும். நான்காவது விஷயம், இரவு நேரத்துல தான் நம்ம சப்கான்சியஸ் மைண்டு என்ன யோசிக்குதுங்கிறத பிரபஞ்சத்துக்கு அளிக்கும். ஐந்தாவது, நைட்டு நாம தூங்கிட்டு இருக்கும் போது ஆல்ஃபா, பீட்டா, காமா இது மாதிரியான எல்லா ஸ்டேஜையும் தாண்டி டெல்டா ஸ்டேஜுக்கு கொண்டு போக முடியும். ஆறாவது விஷயம், இரவில் தூங்குவதால் நம்மளோட ஃபியூச்சரை ட்ரீம் வழியா ஆழ்மனம் நம்ம கிட்ட ஷேர் பண்ணி, கவலைப்படாத, உன்னோட பிரச்சனை எல்லாம் சரியாகி ஃபுல் லைஃப், உன்னோட ஃபியூச்சர் லைஃப் ஃபுல்லாவே நம்ம கனவோட கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணும். ஸோ ஆழ்மனது நம்ம கிட்ட தொடர்பு கொள்ற டைம் நம்ம தூங்குற நேரம் தான். இன்னும் விளக்கமா சொல்லணும் அப்படின்னா, நம்மளோட கான்சியஸ் மைண்ட் ஆழ்மனதோட தொடர்பு கொண்டு நாம பகல் நேரத்துல எல்லார்கிட்டையும் பேசி சகஜமா நம்ம வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாலும் நம்ம மனசுக்குள்ள ஒரு விஷயமும் பேசிக்கிட்டே இருக்கும். மனசுக்குள்ள அந்த விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த ஒரு விஷயம் என்ன ஆகும், நீங்க என்னவா ஃபியூச்சர்ல ஆக போறீங்கன்னு முடிவு பண்ணி நம்ம கிட்ட பேச நினைச்சு காட்சிப்படுத்தும் நேரம்தான். ஏழாவது விஷயம், இரவு பத்து டு நாலு மணிக்குள்ள வரதான் ஒரு மனுஷன் சராசரியா டீப் ஸ்லீப்புக்கே போறான். தூக்கத்துல பல குவாலிட்டி இருக்கு. அதுலயும் பத்து மணிக்கு யார் தூங்க போறாங்களோ அவங்க தான் முழுவதுமான ஆழ்ந்த உறக்கத்திற்கு போக முடியும். அதாவது டெல்டா ஸ்டேஜுக்கு போகலாம். எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஆழ்ந்த உறக்கத்திற்கு போனாதான் நல்ல கனவுகள் நமக்கு வரும். நல்ல கனவுகளோட நம்ம கனெக்ட் ஆக முடியும். சரி, நல்ல கனவு வந்தா என்ன பண்றது அப்படின்னா, எஸ், உங்க எதிர்காலம் நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நல்ல கனவுகள் முடிவு பண்ணும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஆத்மா இருக்கு இல்லையா, அதை திருப்திப்படுத்த நல்ல கனவுகள் தேவைப்படுது. மன அழுத்தம் குறையவும் டீப் ஸ்லீப் கண்டிப்பா வேணும். ஒன்பதாவது விஷயம், நாம வாழ்ற இந்த பூமியை நம்ம என்னதான் அசுத்தப்படுத்தி வச்சாலும் பூமியானது தன்னைத்தானே புதுப்பிச்சுட்டே இருக்கும். அது மாதிரி தான் நம்ம உடம்பும் நம்ம ஆத்மாவை புதுமைப்படுத்த ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படி புதுப்பிக்கும் போது அந்த செயல் காலையிலேயே அஞ்சு மணிக்குள்ள நடந்து முடிஞ்சிரும். மனசோர்வு, வலி வேதனைகள் உங்க மனசுக்குள்ள இருக்கு அப்படின்னா அதெல்லாம் ஆறக்கூடிய நேரம் இரவு பத்துல இருந்து காலையில அஞ்சு மணிக்குள்ளதான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பூமி மாதிரி தான் நீங்களும் உங்க உடம்பும். உங்க ஆன்மா அப்படிங்கிறது உங்களுக்கு இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும். உங்களை யாராவது காயப்படுத்தினாலும் சரி, இல்ல நீங்க யாரையாவது காயப்படுத்தினாலும் சரி, யானை தான் தலையில மண்ணவாரி போட்ட மாதிரி அது உங்க ஆழ் மனதை பேசி சரி பண்ணிக்கிட்டே இருக்கும். நீ இப்படியெல்லாம் பண்ணிருக்க கூடாது, நீ நல்லவன் தான், எதுக்கு இப்படி பண்ணினன்னு உங்களையே அந்த ஆழ்மனது கேள்வி கேட்கும் போது நீங்க ஒரு புது மனிதனா புதுப்பிக்கப்படுவீங்க. அது தூங்கும் போது மட்டும்தான் நடக்கும். அதை அந்த முக்கியமான பத்து விஷயங்கள்ல நாம பார்த்தோம். நம்ம இரவு நேரத்துல தூங்கும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கையோட பிரச்சனைக்குண்டான சொல்யூஷனை கண்டுபிடிக்க முடியும். இதெல்லாம் காலையில அஞ்சு மணிக்குள்ளதான் நடந்தேறும். இப்போ ரெண்டு மணி முதல் அஞ்சு மணிக்குள்ள ஏன் முழிப்பு வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நைட்டு பத்து மணிக்குள்ள நீங்க படுத்து தூங்கிடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப நிம்மதியா இருக்கு, பீஸ்ஃபுல்லா இருக்கு. அந்த நேரத்துல நீங்க ஒருவேளை ரெண்டு மணில இருந்து அஞ்சு மணிக்குள்ள எந்திரிச்சா மட்டும்தான் இது செட் ஆகும். இல்ல பதினொன்றரை மணிக்கோ பன்னெண்டு மணிக்கோ இல்ல பத்தரை மணிக்கோ தூங்கி நைட்டு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு ஒன்றரை மணிக்கு எந்திரிச்சேன்னு சொன்னா அது இந்த விஷயத்துக்கு செட் ஆகாது. கரெக்டா ஒன்பது அல்லது பத்து மணிக்கெல்லாம் நல்லா தூங்குனதுக்கு அப்புறம் ரெண்டு டு அஞ்சு மணிக்குள்ள முழிப்பு வந்தா மட்டும்தான் இது பிரபஞ்சத்தோட தொடர்பு கொண்டதா இருக்கும். இந்த உடம்புக்கு என்ன டைமா தெரிய போகுதுன்னு நினைக்காதீங்க. மனித உடம்புக்கும் டைம் தெரியும். இப்படி ஆழ் மனதுக்குள்ள உங்களோட ஆசை என்னவோ அதை பத்தி செல்ஃப் டாக் பண்ணணும். ஏன் அப்படின்னா நாம முதல்ல பார்த்த பத்து விஷயங்களுமே உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கேட்கறதுக்கு உண்டான நேரம். சிம்பிளா சொல்லணும்னா இந்த டைமை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்வோம். இந்த டைம்ல நீங்க என்னவா ஆக ஆசைப்படுறீங்களோ அதை பத்தி உங்களுக்குள்ளேயே நீங்க பேசிக்கலாம். இதை எந்திரிச்சு உட்கார்ந்து தான் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. படுத்துக்கிட்டே உங்களுக்கு என்ன வேணுமோ, நீங்க என்ன ஆக நினைக்கிறீங்களோ அதை உங்க கண்ணுக்குள்ளேயே காட்சிப்படுத்திக்கோங்க. கனவு உலகத்துல போய் உங்களுடைய ஆசை நிறைவேறி அந்த எதிர்கால வாழ்க்கை வாழ்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு தூங்க ஆரம்பிங்க. இரவு நேரத்துல இதை பண்ண பிடிக்கல, கற்பனை பண்ற மாதிரி இருக்குன்னு நினைச்சீங்கன்னா ரிலாக்ஸா எந்த சத்தமும் இல்லாம வானத்தை போய் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா பாருங்க. வெளியே போய் பனி பெய்யுற குளிர்ல நின்று இரவு காற்றை சுவாசிக்க தோணும்னா அதையும் பண்ணுங்க. கண்டிப்பா ஆள் மனசு என்ன தோணுதோ அதை மட்டும் பண்ணுங்க. நீ இந்த டைமுக்கு எந்திரிச்சாதான் சக்சஸ் ஆக முடியுங்கிற ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. ஆட்டோமேட்டிக்கா இயல்பாவே நடக்கிற விஷயம் ஃபோர்ஸ் பண்ணா நடக்காது. இந்த டைமுக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி இதுல எதையுமே ஃபாலோ பண்ணக்கூடாது. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல செல்ஃப் டாக் பண்ணி என்னோட ஆசைகளை சொல்லி தூங்கிட்டா இதெல்லாம் நடக்குமான்னு தோணலாம். நடக்கும் கண்டிப்பா. ஆனா பத்து மணிக்கு தூங்கிடணும். பத்து மணிக்கு தூங்கி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சுக்கோங்க. அஞ்சு மணிக்கு எந்திரிக்கும் போது உங்களை நீங்களே பழக்கப்படுத்தி கொள்ள முடியும். அப்படி பழக்கப்படுத்திக்கிட்டா சக்சஸ்ஃபுல் லைஃப் ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு அமைஞ்சிரும்னு சொல்றாங்க. நாலு மணிக்கு ஃபோர்ஸ் பண்ணி எந்திரிச்சு செல்ஃப் டாக் பண்ணணும்னு நினைக்காதீங்க. நிம்மதியா பத்து மணிக்கு ஆழ்ந்த தூக்கம் இருந்தாலே அந்த மனிதன் கண்டிப்பா ஜெயிப்பான். தூக்கத்துல பல நிலைகள் இருக்கு. டெல்டா ஸ்டேஜில் ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். ஸோ பத்து மணிக்கு தூங்குற பழக்கம் கொண்டு வர்ற நாலு நாள் கஷ்டமா இருந்தாலும் அடுத்தடுத்து உங்களுக்கு அது பழகிடும். ஸோ அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறத வழக்கமாயிடும். அப்படி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வெளியே போய் விடியற் காலம் ஒரு இயற்கை வாசம் வரும். அந்த காற்றை உள்வாங்குங்க. மெடிடேஷன், வாக்கிங் போனா கூட வானம், மலை, பூ, செடி, பனி அப்படின்னு கண்களுக்கு குளிர்ச்சி கொடுங்க. அது ஆழ் மனது வர போகும். பட் பத்து மணிக்கு தூங்கிடுங்க. அதை விட்டுட்டு பன்னெண்டு மணி, பன்னிரெண்டரை, ஒரு மணிக்கு தூங்கினீங்க அப்படின்னா மென்டலி டிஸார்டர் இருக்குன்னு தான் அர்த்தம். ஆனால் இப்படி தூக்கம் வரவே இல்லை, பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு மணிக்கு மேலே தான் தூங்குவேன்னு நீங்கள் போனீங்க அப்படின்னா பிரபஞ்சம் உங்களை எழுப்பி என்ன வேணும்னே கேட்கவே கேட்காது. அதனால பத்து மணிக்கு தூங்கி அஞ்சு மணிக்கு எந்திக்கிறத வழக்கமா வச்சுக்கோங்க. வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிக்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. நீங்க காலையில எத்தனை மணிக்கு எந்திருப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க.